Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். dhanusu ராசியில பிறந்த உங்களுக்கு தமிழ் வைகாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த மாதம் ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான விஷயம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு கேது பெயர்ச்சி. அதுலேயே என்றைக்குன்னா வைகாசி 4ஆம் தேதி. இதுவரைக்கும் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் 3ஆம் இடத்துக்கும், கேது பகவான் 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை 31 நேற்று தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஏற்கனவே சனி பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், சாரம், மற்ற கிரகங்கள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் dhanusu ராசியில பிறந்தவங்களுக்கு பார்க்கிறோம். பொதுவாக இந்த பெயர்ச்சியில ராகு பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 3ஆம் இடம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆக இந்த மாதம் ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன், வருமானங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, கையில பணம், தனம், மணி ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்க ராசியை உங்க ராசிநாதன் குரு பகவான் இதுக்கு முன்னாடி பார்க்கல, இப்ப பார்க்க போறேன். குரு உங்க ராசிநாதன், அவர் உங்க ராசியை பார்ப்பது இயற்கையிலேயே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாசத்துல இருந்து ஆரம்பிக்குது. ஏதாவது பிரச்சனை இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, துன்பங்கள், வேதனைகள் இருக்குன்னா அதுல இருந்து ஈஸியா நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு, அல்லது அந்த கஷ்டத்துல இருந்து வெளிவருவதற்கான சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இறையருளால், குறிப்பா குருவால் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்துல உங்களுடைய 3ஆம் அதிபதி சனி பகவான், அவருமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கார். தேவையற்ற குழப்பங்கள் வேண்டாம், தேவையற்ற குழப்பம், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற மனநிலைகள் வேண்டாம். உங்களுக்கு இனம் தெரியாத கவலை, பீதி, மனக்குழப்பம் இருந்தாலும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய 3ஆம் இடத்துல ராகு மிகப்பெரிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியவர். அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். அப்படி இருக்கிறது வாழ்க்கையில உங்களுக்கு இறைவன் தோன்றா துணையாக இருப்பார். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவன் மனித ரூபத்துல ஏதாவது வந்து உங்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை உங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். ஸோ இந்த காலகட்டங்களில் துணிஞ்சு நீங்க சில முடிவுகளை எடுப்பீங்க. எடுப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். யாரையாவது நீங்க நம்பிதான் ஆகணும். இது ரொம்ப முக்கியம். மற்றவங்க சொல்றத நீங்க கொஞ்சம் பொறுமையா கேட்கணும் இந்த மாதம். இது ரொம்ப முக்கியம். நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரியான சிந்தனைகள் வேண்டாம். ஸோ மற்றவங்க அட்வைஸ் பண்றாங்கன்னா அந்த அட்வைஸை ஏற்றுங்க. ஏன்னா ராகு உங்களுக்கு இருக்க, அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்பு அல்லது அதை பயன்படுத்தி அதை அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, புதுசாக உங்களை நீங்க டெவலப் பண்றதுக்கோ அப்டேட் பண்றதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய உருவாகும். நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க. இதுவும் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றீங்களோ உங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கு. அதுலேயும் கம்யூனிகேஷன் லைன்ல இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட் லைன்ல இருக்கிறவங்க, குறிப்பா மீடியா டிஜிட்டல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உங்க ஃபீல்டில் நிறையவே உங்களுக்கு இருக்கு. அதே தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. ஆக லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்றது, எப்படி அதை நல்ல விதமாக செயல்படுத்துறது அப்படிங்கிற பிளானிங் இப்போ பண்ணுங்க. குறிப்பா இந்த மாதத்துல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கப்படும். எதிர்பாராத வெற்றி உங்களை வந்து சேருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நீங்க ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்கக்கூடிய பெருசா லாபத்தை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஒருவேளை நீங்க மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கு இதே நிலைமை தான் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துக்கு சனி பகவான் வந்து அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப கவனம் செலுத்துங்க. இந்த மாதத்திலிருந்து அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களுடைய கல்வி எஜுகேஷன் அதுலேயும் நீங்க பெரிய லெவல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அதெல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. எல்லா விதமான யூக வணிகங்களுமே நமக்கு டெம்டேஷன், நம்முடைய உணர்வுகளை தூண்டும். அதனால நமக்கு லாபம் கிடைக்குமான்னா பெருசா ஒன்றும் இந்த மாதம் லாபம் இல்லை. ஆக உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், நமக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால கவனமா இருங்க. நம்முடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. ஸோ எல்லா விதமான யூக வணிகங்களுமே நமக்கு ஏதோ ஒரு விதத்துல தேவையற்ற உணர்வுகளை தூண்டுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கே ஒழிய அதனால நமக்கு பெரிய ப்ராஃபிட் கிடைக்குமான்னா இந்த மாதம் இல்லை. பணம் லாஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் உண்டு. அடக்கி வாசிங்க. இந்த மாதத்துல யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். இந்த மாதம் நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம், பெருசா ரெக்கக்னைஸ் இல்லைன்னா ஒரி பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவான், அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில சூரியன் இருக்கார், சனி பகவான் பார்க்கிறார். அப்படி இருக்கிறது வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வேலை இல்லாமல் இல்லை, டெஃபினட்டா வேலை இருக்கு. யாரெல்லாம் எனக்கு வயசாயிருச்சு வேலை கிடைக்குமா தெரியல அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு.
அதோட எனக்கு வேலையில பெரிய லெவல்ல ஸ்ட்ரகிள் இருக்குங்கிறவங்க அதுல இருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. இதுவும் முன்ன உங்களுக்காக நீங்க சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல இல்லை. வேலையில பெரிய லெவல்ல நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்கிறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்கிறேன், இன்சென்டிவ் போனஸை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்கு. குறிப்பா இந்த வைகாசி 9ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் ஜெயிப்பீங்க. உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணிருக்கோ அந்த காரண காரியங்கள் அத்தனை சக்சஸ்ஃபுல் ஆகும். குறிப்பா இந்த மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் பெரிய லெவல்ல நீங்க வந்து ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுறீங்கன்னா பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நல்ல ஒரு லேபர் அமையணும், வேலையாட்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வைகாசி 9ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு உங்களுக்கு ஆட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த காலங்களில் உங்களுக்கு விஷன்ல ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்மந்தப்பட்ட ஏடி பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். கவனமா இருங்க. இந்த மாதத்துல உங்களுடைய மன வாழ்க்கை ஒரு பக்கம் குரு உங்களுக்கு 7ல இருக்கார், ஆனாலும் இன்னொரு பக்கம் 6ஆம் இடத்துல சூரியன் புது, 8ல செவ்வாய். மேரிட்டல் லைஃப்ல ரொம்ப கவனம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ இந்த மாதம் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு. கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஓரளவுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இது அத்தனையுமே இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ், சொந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா லாபம் வர்ற மாதிரி தோற்றம், லாபம் பெருசா இல்லை, உங்க பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அது விஷயத்துல கவனம். அது மட்டும் இல்ல, இந்த காலங்களில் நீங்க யாரோடெல்லாம் பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணீங்களோ பார்ட்னரும் நீங்களும் அன்சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க. பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அவருக்காக நீங்க உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்துல இருக்கு. குறிப்பா தனுசு ராசியில பிறந்த நீங்க யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபிளா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு பக்கம் உங்களுடைய 9ஆம் இடத்துல கேது சூரியன் சாரம். நீங்க யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேற கம்பெனிக்கு முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். குறிப்பா ஆன்சைட்டுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்றீங்களோ முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருப்பதற்கான வாய்ப்பு, அது ஆன்சைட் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அல்லது நீங்க எந்த கண்ட்ரி விரும்புறீங்களோ அந்த கண்ட்ரி கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்க்கறது, உங்களுக்கு தெய்வம் உங்க ராசியை பார்க்கறது தெய்வ அனுகூலம். நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். ஆண் பெண் நண்பர்கள் அத்தனை பேராலும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம், இதுவும் இந்த மாதத்துல இருக்கு. ஸோ இந்த மாதத்துல ஒரு லாங் ஜேர்னி போறதுக்கு, டூர் போறதுக்கான வாய்ப்புகள், அதனால் நன்மைகள் இதுவும் இந்த மாதத்துல இருக்கு. ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரை பிரதானமா வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, ஆஞ்சநேயருடைய வழிபாடு ஒரு தரிசனம் ரொம்ப முக்கியம். பைரவரை வழிபாடு பண்ணுங்க. பைரவருக்கு முடிஞ்ச அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுங்க. எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்க கும்பிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில எதிர்பாராத மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.